கரடி காரி துப்புற மூமெண்ட்டை நீங்க பாத்திருக்கீங்களா? இப்ப நீங்க பார்க்க போறீங்க.
எந்த படைக்குடா தளபதி? சொறி சங்கு படைக்கு தளபதியாடா?
நேற்று ஒரு மேடையில நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தளபதி அண்ணன் விஜய் அவர்களை, தவெக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை கடுமையாக தனி மனித தாக்குதல் செய்து கொண்டிருந்தார். தமிழக வெற்றி கழகமும் தளபதி அண்ணன் விஜய் அவர்களும் ஒரு கோட்பாடை முன்னிறுத்தி, கொள்கைகளை முன்னிறுத்தி அரசியல் பயணத்தை நம்ம மேற்கொண்டுட்டு இருக்கோம். அந்த கொள்கையிலோ கோட்பாடிலோ அரசியல் நிலைப்பாடிலோ ஏதாவது விமர்சனங்கள் வைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு நாங்கள் பதிலாக மறு விமர்சனங்களை நாங்கள் வைப்போம். ஆனால் மாறாக கொள்கை கோட்பாடில் எந்த விமர்சனம் வைக்க முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக தனி மனித தாக்குதலில் அண்ணன் சீமான் அவர்கள் ஈடுபட்டார். முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும் என்று நம்பக்கூடியவன் நான். ஆனா நீ தனி மனித தாக்குதல் செய்தால் உன் மீதும் தனி மனித தாக்குதல் செய்யப்படும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு, உன் கொள்கை கோட்பாடு என்ன? தமிழ் தேசிய கோட்பாடு. என் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கொள்கைக்காக என் பின்னாடி வந்தவர்கள் அப்படின்னு நீ சொல்ற இல்ல? நீயே மேடையில் பேசிட்டு இருக்கும்போது தளபதி அண்ணன் விஜயனுடைய பெயரை உச்சரித்தவுடன் உங்களுடைய கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் அங்கிருந்து அண்ணன் சீமான் அவர்களை கடுமையான விமர்சனம், கெட்ட வார்த்தையினால விமர்சனம் செய்யறான். தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவர்கள் அல்ல, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அதே கட்சியில் கொள்கை கோட்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு தம்பி தான் விஜய் என்ற பெயரை விமர்சனம் செய்தவுடன் கத்துறான், கெட்ட வார்த்தை போட்டு அண்ணன் சீமான திட்டுறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கொள்கையை விமர்சனம் செய்தனால அவன் திட்டல, தளபதி அண்ணன் விஜயை தனி மனித விமர்சனம் செய்ததினால் திட்டம். நீங்க அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இன்றைய நிலைப்பாடு. நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களெல்லாம் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்க வருவாங்க. நீங்க சொல்றதா உங்க பேச்சை கேட்பதற்கு எல்லாரும் வருவார்கள். இன்ஸ்டாகிராமு, யூடியூப்ல நீங்க பேசினா லைக் போடுவாங்க. ஆனால் வாக்களிப்பார்களா என்று சொன்னால் வாக்களிக்க மாட்டார்கள். அடுத்த 2026 தேர்தலோட நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது. நாம் தமிழர் கட்சி இருந்ததுக்கான சுவடு இருக்காது. அந்த கட்சியை அழித்த பொறுப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் உண்டு. தமிழ்நாட்டு மக்களை திமுகவிடமிருந்து காப்பாற்றுவது எவ்வளவு முக்கியமோ அதை விட இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களை நாம் தமிழரிலிருந்து காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய கடமையாக நாங்கள் நினைக்கிறோம்.